வணக்கம் நண்பர்களே, welcome to the channel Learning R is Fun. நம்ம போன வீடியோவில் ஃபிக்டிஷியஸ் டேட்டா எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதாவது ஆரில் உள்ள ஃபங்க்ஷன்ஸை டெஸ்ட் பண்ணுறதுக்காக நமக்கு டேட்டா தேவைப்படுது. அது ரியல் லைஃப்பில் நமக்கு கிடைக்கிற டேட்டா இல்லைன்னா ஆர்லேயே உள்ள டேட்டா செட்ஸ் அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸ்பெசிஃபிக்காக நாமே ஒரு குறிப்பிட்ட வகையில் டேட்டாவை க்ரியேட் பண்ணுறது எப்படின்றது தான் போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிற டேட்டாவை எப்படி இம்போர்ட் பண்ணுறது, அதாவது வெளியில் உள்ள டேட்டா நமக்கு எந்த ஃபைல் ரூபத்துலையும் இருக்கலாம். அதை வந்து எக்ஸல் ஃபைலாவோ அல்லது கமா டீலிமிட்டட் ஃபைலாவோ இருக்கலாம். அந்த மாதிரி ஃபைல்ஸை எப்படி நாம் இம்போர்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆரில் Excel, DBF, text, XML, JSON இந்த மாதிரி பல டைப்ஸில் உள்ள டேட்டாவை இம்போர்ட் பண்ண முடியும். பேசிக் ஆரில் உள்ள ஃபங்க்ஷன்ஸை யூஸ் பண்ணலாம், அல்லது packages read R, read Excel, ரியோ இந்த மாதிரி உள்ள பேக்கேஜஸில் உள்ள ஃபங்க்ஷன்ஸையும் யூஸ் பண்ண முடியும். இப்போ நான் ரீட் எக்ஸல் பேக்கேஜினுடைய டாக்குமெண்டேஷனுக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா பேக்கேஜஸ்க்கும் டாக்குமெண்டேஷன் ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்டில் இருக்கும். அதாவது அந்த பேக்கேஜ் என்ன செய்யுது அப்படின்ற ஒரு டிஸ்கிரிப்ஷன், அதில் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி ஒரு யூசேஜ், அப்புறம் அந்த ஃபங்க்ஷன்ஸினுடைய ஆர்குமெண்ட்ஸ் என்ன, அதனுடைய மீனிங் என்ன, இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம ரீட் எக்ஸல் பேக்கேஜ் பார்த்தோம்னா அதில் ப்ரைமரி ஃபங்க்ஷன் வந்து ரீட் எக்ஸல் அப்படின்ற ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷன் நம்ம எந்த வகையான எக்ஸல் ஃபைலுக்கும் உபயோகப்படுத்தலாம். ஆனால் ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் இருக்குதுன்னு தெரியும்னு வச்சுங்களேன். அதாவது ஓல்டர் வெர்ஷனில் .xlsன்னு இருக்கும், நியூவர் வெர்ஷன் எக்ஸல்லாம் .xlsxன்னு இருக்கும். அந்த மாதிரி வெர்ஷன் நமக்கு தெரிஞ்சால் அப்போ நம்ம ஃபைல் read_excel ஃபங்க்ஷனை உபயோகப்படுத்துறதுக்கு பதிலாக read_xls இல்லை read_xlsxன்னு ஃபங்க்ஷனை உபயோகப்படுத்தலாம் குறிப்பாக அப்படின்னு இந்த டாக்குமெண்ட்டில் குறிப்பிட்டிருக்கு. இப்போ நம்ம பாத்துன்னு பார்த்தோன்னா நம்ம ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் இந்த ஃபைல் எந்த இடத்துல இருக்குது மிஷினில் அப்படின்ற ஒரு லொக்கேஷன், அதுதான் பாத். அது டி டிரைவ்லையா, சி டிரைவ்லையா, இ டிரைவ்லையா எங்கே இருக்குது, எந்த ஃபோல்டரில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோன்னா, இப்போது இ டிரைவில் இருக்குன்னா இ கோலன் பேக் ஸ்லாஷ் அப்படின்னு போட்டு நம்ம அந்த ஃபோல்டர் பேர்லாம் போட்டு கடைசியில் ஃபைல் நேம் எழுதுவோம்.
இப்போ ஷீட்டுன்னு பார்க்கும்போது அந்த ஷீட் நேம் என்ன? இப்போ எக்ஸல் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸல் ஃபைல் எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்புறம் அந்த ஃபைலுக்குள்ளே எத்தனை ஷீட்ஸ் இருக்குது, அந்த ஷீட் நம்பர் என்ன அல்லது நேம் என்னன்னு பார்க்குறோம். அப்புறம் செல் ரேஞ்சு பார்க்கணும். செல் ரேஞ்சு நம்ம எதை நம்ம இம்போர்ட் பண்ணுறோமோ அந்த செல் ரேஞ்சை சொல்லணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு B2:G14ன்னு போட்டிருக்கு. அப்படின்னா பட்ஜெட்டுன்ற ஷீட்டில் B2லேருந்து G14 உள்ள டேட்டாவை நம்ம எடுக்கணும்னு அர்த்தம். இப்போ கால் அண்டர் ஸ்கோர் நேம்ஸ் அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் இருக்குது. அதாவது அந்த ஆர்குமெண்ட்டை நம்ம வந்து எஸ் ஆர் நோன்னு கொடுக்கலாம். அப்படின்னா நம்ம காலம் நேம்ஸை இம்போர்ட் பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படின்ற விஷயம் ஆர் தெரிஞ்சுக்கும். கால் அண்டர் ஸ்கோர் டைப்ஸை வந்து நம்ம ஸ்பெசிஃபை பண்ணலாம். எப்படி ஸ்பெசிஃபை பண்ணலாம்? கால் டைப்ஸ்ன்னு சொல்லும்போது அது கேரக்டர் டைப் கொடுக்கணும், கேரக்டர் வெக்டர் கொடுக்கணும். அந்த கேரக்டர் வெக்டருக்குள்ளே நாம் ஒவ்வொரு காலம் என்ன டைப்புன்னு சொல்லணும். அது லாஜிக்கலாக இருக்கலாம், நியூமரிக்கலாக இருக்கலாம், டேட்டா இருக்கலாம், டெக்ஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை லிஸ்ட்டு டைப்பாக இருக்கலாம், இல்லை கெஸ்ன்னு கொடுத்துட்டா ஆரே கண்டுபிடிச்சிக்கும். சிம்பிள் கேசஸ்க்கு இவ்வளோ காம்ப்ளிகேஷன் இல்லாமல் சிம்பிளாக நம்ம யூஸ் பண்ணலாம். அது ஆர் ஸ்டுடியோவில் பார்க்கலாம். நம்ம ஆர் ஸ்டுடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டேட்டாவை டவுன்லோட் பண்ணலாம். macrotrends.netனு ஒரு சைட், அந்த சைட்லேருந்து நம்ம டேட்டா எடுக்கலாம். இந்த சைட்டுக்கு போனீங்கன்னா இந்த குளோபல் மெட்ரிக்ஸ்னு ஒரு லிங்க் இருக்குது. அதில் இந்த டெத் ரேட் செலக்ட் பண்ணுவோம். இப்போது இந்தியாவை செலக்ட் பண்ணுவோம். இதிலேருந்து இந்த லிஸ்ட்டில் இந்தியா செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்தியா டெத் ரேட் 1950 2020 இந்த பேஜ் கிடைக்குது. இதில் சர்ச் ஓவர் 200 கண்ட்ரிஸ்ன்னு இருக்குது. நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்தியான்னு போட்டு செலக்ட் பண்ணலாம். அதில் திருப்பி இந்தியா, இங்கே டவுன்லோட் ஹிஸ்டாரிக்கல் டேட்டான்னு இருக்குது. அந்த டேட்டாவை நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். இப்போ இந்த டேட்டா வந்து கிராஃபிக்கலாக அவங்க டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நமக்கு இங்கேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணலாம். அதை கிளிக் பண்ண உடனே இங்கே டவுன்லோட் ஸ்டார்ட் ஆகிடுது. ஆஸ் சிஎஸ்வி ஃபைலாக சேவ் ஆகுது. சிஎஸ்வி ஃபைல் நம்ம ஓப்பன் பண்ண முடியும். ஜஸ்ட் இதை டவுன்லோடட் டேட்டா கிளிக் பண்ணோன்னா எக்ஸலில் ஓப்பன் ஆகிடும். எக்ஸலில் ஓப்பன் ஆகிற டேட்டாவை நம்ம பார்த்தோம்னு வச்சுங்க, இதில் ஃபஸ்ட் ரோலேருந்து 15th row வரைக்கும் உங்களுக்கு மெட்டா டேட்டா இருக்குது. அதாவது இந்த டேட்டாவை பற்றி டீட்டெயில்ஸ். ஆக்சுவல் டேட்டா 16thலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த காலம் வைடன் பண்ணிக்கிட்டால் நமக்கு டேட்டு கிடைக்குது. 1950லேருந்து ஆரம்பித்து இயர்லி டேட்டா நமக்கு இருக்குது. டெத்ஸ் பர் 1000 பீப்புள் இங்கே பாருங்கள், இதுதான் இங்கே எழுதியிருக்கு. இப்போ நம்ம செலக்ட் பண்ணோன்னா deaths per 1000 people, annual percentage change, இது 3 காலமில் டேட்டா இருக்குது. இந்த டேட்டா நம்ம சேவ் பண்ணுறோன்னு வச்சுங்க. சேவஸில் போனோன்னா எக்ஸலில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது சேவ் பண்ண. சிஎஸ்வி டேட் கமா டீலிமிட்டட் ஃபார்மில் இப்போ இருக்குது. அது இதை நம்ம வேறு ஃபார்மில் சேவ் பண்ணணுன்னாலும் பண்ண முடியும். அதாவது எக்ஸல் ஒர்க் புக்காக சேவ் பண்ணலாம், இல்லை டெக்ஸ்ட் டேப் டீலிமிட்டடாக சேவ் பண்ணலாம், இல்லை சிஎஸ்வி that is comma டீலிமிட்டடாக save பண்ணலாம், இல்லை பல வகைகளில் சேவ் பண்ண முடியும். இப்போ நம்ம சிஎஸ்வி ஃபைலாக இருக்குது, அந்த சிஎஸ்வி ஃபார்மேட்லேயே நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணும்போது பேர் என்ன கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். எந்த ஃபோல்டரில் வேணும்னு பார்த்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சேவ் பண்ணியிருக்கேன், அதனால் இப்போது இதை கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ நம்ம ஆர் ஸ்டுடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு செஷனுக்குள்ள கோடு நான் எடிட்டர் ஆல்ரெடி லோட் பண்ணியிருக்கேன். நம்ம முதல்ல ரெண்டு ஃபங்க்ஷன் இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். Get WD, set WD. WDனா working directory. Get WDனா இப்போ எந்த ஒர்க்கிங் டைரக்டரி நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நம்ம ஆர் கேட்குறோம். கேட்டால் அது நம்ம எந்த டைரக்டரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லுது. அப்போ அதுலேருந்து உள்ள ஃபைல்ஸ் எல்லாம் தான் நம்ம லோட் பண்ணுறோம் பேசிக்கலி. செட் ஒர்க்கிங் டைரக்டரின்னு சொல்லும்போது ஒரு பர்டிகுலர் டைரக்டரியை சூஸ் பண்ணி அதை நம்ம ஒர்க்கிங் டைரக்டரியாக மாற்றுறது. இது ரெண்டு மூணு வழியில் பண்ணலாம். ஒன்று வந்து ஆர் ஸ்டுடியோவில் இந்த செஷன் இருக்கு பாருங்கள், இங்கே போயிட்டு செட் ஒர்க்கிங் டைரக்டரி போனீங்கன்னா இங்கே சூஸ் டைரக்டரின்னு இருக்குது. இதில் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் கிடைக்கும். இதில் ஒரு டைரக்டரியை நம்ம சூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டெஸ்க்டாப் நான் சூஸ் பண்ணுறேன். டெஸ்க்டாப்பில் ஃபைல்ஸ் ஃபார் ஆர் இம்போர்ட்னு வச்சுருக்கேன். இதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அது ஒர்க்கிங் டைரக்டரி ஆகிடுச்சு இப்போ எனக்கு. இது ஒரு வழி. இன்னொரு வழி, இந்த ஃபைல்ஸ்லேயே பார்த்தோன்னா இங்கே மோர்னு இருக்கு பாருங்கள். இங்கே போனாலும் நமக்கு செட் கோ டு அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இந்த பர்டிகுலர் டைரக்டரியை சூஸ் பண்ணுறதுக்காக நம்ம இதை கிளிக் பண்ணாலும் ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் கிடைக்கும். இந்த ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் நம்ம ஒரு பர்டிகுலர் டைரக்டரியை நம்ம இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டெஸ்க்டாப்பே சூஸ் பண்ணுறோன்னு வச்சுங்க. அதில் ஒரு பர்டிகுலர் ஃபோல்டரை சூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணிட்டாக்கா அந்த டேரக்டரி இங்கே கிடைக்கும். இதை நம்ம ஒர்க்கிங் டைரக்டரியாக செட் பண்ணோன்னா இப்போது இங்கே போய் செட் அஸ் ஒர்க்கிங் டைரக்டரின்னு போட்டோம்னா நமக்கு ஒர்க்கிங் டைரக்டரி ஆகிடும் அது. சரி, இது ரெண்டு இம்பார்ட்டண்ட்டு ஃபங்க்ஷன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கிளிப் போர்ட்லேருந்து டேட்டாவை எப்படி கேப்சர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஜேம்ஸ் பாண்ட் எக்ஸ்எல்எஸ்ன்னு ஒரு எக்ஸல் ஷீட் இருக்குது. இதை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். இதை கிளிக் பண்ணிட்டு வியூ ஃபைல்னு போனோம்னு வச்சுங்க, உங்களுக்கு டேட்டாவை நம்ம பார்க்க முடியும். இப்போ எக்ஸல் ஷீட் ஓப்பன் ஆகிடுச்சு. ஜேம்ஸ் பாண்ட் SLS file. இந்த ஃபைலில் title, year, Bond actor, director இந்த 4 காலம் இருக்குது. இந்த ஆக்சுவல் ஒரிஜினல் ஃபைலில் நிறைய காலம் இருக்குது, நான் லிமிட்டடாக வச்சுருக்கேன். இதில் ஒரு 6 ரோஸ் நம்ம எடுத்துப்போம். ஃபஸ்ட் ரோ டைட்டில் ஆகிடுச்சு. இந்த செகண்ட் ரோலேருந்து டேட்டா உங்களுக்கு அஞ்சு ரோஸ் ஆஃப் டேட்டா கிடைக்கும். இதை நம்ம கண்ட்ரோல் சி போட்டு கிளிப் போர்டில் சேர்த்துப்போம். கம்ப்யூட்டருடைய மெமரியில் இருக்குது. இப்போ இது மினிமைஸ் பண்ணிக்கலாம்.
ரீட் கிளிப்போர்ட் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த சி கேபிட்டல் அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே ஒன்னுன்றது மிஷினுடைய லொக்கலுக்கு நம்ம கேப்சர் பண்ண டேட்டா கிளிப்போர்டில் இருக்கிறத மிஷினில் உள்ள மாதிரி ஃபார்மெட்டு அது சூஸ் பண்ணிக்கும். மிஷினில் அதாவது நம்ம பர்டிகுலர் எந்த ஒர்க் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோமோ அந்த மிஷினில் டேட் ஃபார்மேட்டு அப்புறம் மற்ற ஃபார்மேட்ஸ் எல்லாம் இருக்கபடி அதை டேட்டாவை ஃபார்மேட் பண்ணுறதுக்காக இந்த ஒன்னுன்றது கொடுக்குறோம். கொடுத்து ஏன்ற ஆப்ஜெக்டில் இதை நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸ்டோர் பண்ணிடலாம். இப்போ ஏ கிரியேட் ஆகிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா 6 வெக்டர் இருக்குது, 1லேருந்து 6. ஃபஸ்ட் வெக்டரில் வெறும் டைட்டில், இயர், பாண்டு, ஆக்டர், அப்புறம் டேரக்டர் இதெல்லாம் இருக்குது. செகண்டுலேருந்து நம்ம டேட்டா இருக்கும். அதை நம்ம இங்கே நெக்ஸ்ட் ரோவையும் எக்ஸிக்யூட் பண்ண தெரியும். இப்போ ஏ அப்படின்னு நான் போட்டேன். போட்டாக்கா நமக்கு கிடைக்குது டெக்ஸ்ட். இந்த 5 ரோ கிடைக்குது டேட்டா. ஸ்ட்ரக்சர் என்னன்னு பார்த்தா அது கேரக்டர் வெக்டர், அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ அடுத்தது சிஎஸ்வி ஃபைல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே உங்களுக்கு டவுட் இருக்கலாம். அதாவது டேப் செப்பரேட்டட், டேப் டேப்னு இருக்க, இது எப்படி எடுக்கிறது? அது நம்ம String handling நம்ம பின்னாடி ஒரு வீடியோ பார்ப்போம். அந்த வீடியோவில் இந்த மாதிரி எது பர்டிகுலர் டேப்பை எப்படி எடுக்கிறது, பர்டிகுலர் ஸ்ட்ரிங் எப்படி சர்ச் பண்ணி அதை எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இது தனித்தனியாக நம்ம காலமாக அப்போ உருவாக்கிக்கலாம். மொத்தத்தில் ஒரு கிளிப்போர்டில் இருக்கிற டேட்டாவை நம்ம ஆர்க்குள்ளே எப்படி கொண்டு வருதுன்னு பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம சிஎஸ்வி ஃபைல் எப்படி ரீட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அது முதல்ல ஃபைல் டாட் சூஸ்னு ஒரு டயலாக் இருக்குது. ஸோ இந்த ஃபங்க்ஷன் நம்ம போட்டோம்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். அதில் நம்ம ஃபைலை சூஸ் பண்ணால் அந்த எஃப் என்ற ஆப்ஜெக்ட்டுக்கு அது கொண்டு போய் அசைன் பண்ணிவிடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் நம்ம ஒரு ஃபைலை சூஸ் பண்ண போகிறோம். Comma delimited file, comma separated values file, CSV, comma டீலிமிட்டட்னு சொல்லலாம். இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ண உடனே எஃப்ன்ற ஆப்ஜெக்டில் இந்த பாத் கிடச்சிருச்சு. இப்போ இந்த read.csv function மூலமாக இதை நம்ம ரீட் பண்ண போகிறோம். ஸ்கிப் 15 போடுறோம், ஏன்னா ஃபஸ்ட்டு 15 ரோஸில் டேட்டா இல்லை, மெட்டா டேட்டா தான் இருக்குது. அப்புறம் ஹெடர் இருக்குது, ஹெடர் ட்ரூ அது சொல்லிவிட்டு நம்ம இதை பியில் ஸ்டோர் பண்ணுவோம். இப்போ பி டேட்டா கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணி பார்த்தோம்னா நம்ம டேட்டா கிடைக்கும். Date, deaths per 1000 people, annual percentage change, உங்களுக்கு எல்லாம் கிடச்சிருச்சு. ஓகே, இப்போ திருப்பி நம்ம கோடுக்குள்ளே போகலாம். ஒரு ஃபஸ்ட்டு 5 ரோஸ் நம்ம காட்டுன்னு சொல்லி ஹெட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணலாம். அப்புறம் காலம் நேம்ஸ் என்னன்னு கேட்கலாம். நேம்ஸ்ன்னு கேட்டாலும் அதே டேட்டா தான் கிடைக்கும். அதாவது காலம் நேம்ஸ், இந்த deaths per 1000 people, annual percentage, இந்த டேட்டா தான் நமக்கு கிடைக்கும். இந்த நேம்ஸ் கிடைக்கும். நேம்ஸ்னாலும் காலம் நேம்ஸ்னாலும் ஒன்று தான். ஸ்ட்ரக்சர் ஆஃப் பி பார்த்தோன்னா நமக்கு டேட்டா ஃப்ரேம்னு கிடைக்கும். இந்த டேட்டா ஃப்ரேம் அப்படின்னு கிடைச்சிருக்கு.
இந்த நேம்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணலாம். Date, days per thousand, death per thousand and Y of Y, year of year, percentage change. இந்த மாதிரி 3 நேம்ஸ் நான் க்ரியேட் பண்ணுறேன். இப்போ ஹெட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சேஞ்ச் பண்ண நேம்ஸ் படி டேட்டா கிடைக்குது. ஓகே, read.csvயில் எப்படி நம்ம ஃபைலை ரீட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த எஃப்ன்ற ஆப்ஜெக்ட்டுக்கு பதில் நீங்கள் பார்த்து கூட கொடுக்கலாம் இன்வெர்டட் கார்ட்ஸ் கோட்ஸில். ஓகே, டீலிமிட்டட் வித் டேப் இது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு read.delim function use பண்ண போகிறோம். இங்கே டேப் செப்பரேட்டர் என்னன்னா டேப்னு சொல்ல போகிறோம். அதே மாதிரி ஸ்கிப் 15 ஹெடர் ட்ரூன்னு சொல்ல போகிறோம். இதே மாதிரி ஃபைலை சூஸ் பண்ணலாம். டிஎஸ்வி ஃபைலை சூஸ் பண்ணலாம். ஸோ இதில் டிஎஸ்வி இங்கே ஒரு ஃபைல் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இது ஆக்சுவலாக டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் தான், பட் டேப் செப்பரேட்டடாக அந்த டேட்டா இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணலாம். எஃப்ல அந்த ஆப்ஜெக்ட் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம ரீட் டீலிமிட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி நம்ம அதை ரீட் பண்ணி அதை சீல போட்டுக்கலாம். இப்போ ஹெட் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 5 ரோஸ் கிடைக்குது டேட்டா. அதே தான் முன்னாடி பண்ண மாதிரி தான். இதே மாதிரி நேம்ஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு காலம் நேம்ஸ் கிடைக்கும். ஸ்ட்ரக்சர் கேட்டிங்கன்னா அது டேட்டா ஃப்ரேம்னு சொல்லும். அப்போ ரீட்.டீலிமாக இருந்தாலும் ரீட்.சிஎஸ்வியாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிறது டேட்டா ஃப்ரேம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது ரீட்.டேபிள்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை பார்ப்போம். இந்த ஃபங்க்ஷனில் டேட்டாவையும் நான் உள்ளுக்குள்ளேயே கொடுத்துட்றேன். அதான் text is equal to within கோட்ஸில் நான் டேட்டாவை கொடுத்துருக்கேன். இந்த டேட்டாவை தான் டேபிளாக அது ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இந்த ரீட்.டேபிள் இந்த டேட்டாவை டேபிள் மாதிரி ஃபார்மேட்டில் கொண்டு வந்துடுது. ஏபி காலம் நேம் ஆக்கிடுது, 1 2 3 ரோ நேம்ஸ் ஆக்கிடுது. இந்த டேட்டாவை கொண்டு வந்து போட்டாச்சு. இதே ஹெடர் ஃபால்ஸ்ன்னு கொடுத்துட்டு ஹெடர் நான் கொடுக்காம இந்த கமாண்டை நான் கொடுக்குறேன். அடுத்ததில் ஏபி நான் கொடுக்கல, அதனால் காலம் நேம் அதுவாக க்ரியேட் பண்ணுது. B1 B2ன்னு க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு டேபிளை க்ரியேட் பண்ணியிருக்கு. இப்போ 3 ஃபங்க்ஷன் பார்த்தோம். இப்போ அடுத்த ஃபங்க்ஷன் ரீட்.டேபிள் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி டேட்டா உள்ளுக்குள்ளே கொடுக்காம ஒரு ஃபைலை ரீட் பண்ணி கொடுப்போம். ஸோ ஃபைல்.சூஸ் போட்டுட்டு டெக்ஸ்ட் ஃபைல் ஒன்று ரீட் பண்ணுவோம். அந்த டெக்ஸ்ட் ஃபைல் வந்து இங்கே இருக்குது டேபிள்னு ஒரு ஃபைல். இந்த ஃபைல் தான் நான் சூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஓப்பன் பண்ணிவிடுவோம். இப்போ எஃப்ல அந்த ஆப்ஜெக்ட் வந்துருச்சு. இப்போ ரீட்.டேபிள் இங்கே டேபிள்ன்ற ஃபைலு, அப்புறம் ஹெடர் 2 இதை நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு நேம், ஏஜ், ஏபிசிடி இந்த டேட்டா கிடச்சிருச்சு. இந்த டேபிள்.டெக்ஸ்ட் ஃபைல் தான் அது. இதை நம்ம கிளிக் பண்ணாலும் நமக்கு இங்கேயும் கிடைக்கும். டேபிள்.டெக்ஸ்ட் ஃபைல் இங்கே கன்சோல் இது எடிட்டரில் கிடச்சிருக்கு பாருங்கள். இதே டேட்டா தான் இங்கேயும் வந்திருக்கு. இங்கே கொஞ்சம் நீட்டாக ஃபார்மேட் பண்ணி வந்திருக்கு, அவ்வளோதான். சரி, இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ ஒரு எக்ஸல் ஃபைலில் ரீட் பண்ண போகிறோம். அதுக்கு ரீட் எக்ஸல் பேக்கேஜிலேருந்து உள்ள ரீட் அண்டர் ஸ்கோர் எக்ஸல் பேக்கேஜ் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணலாம். jamesbond.xls file, அந்த ஃபைல்லேருந்து டேட்டாவை ரீட் பண்ணணும்னு சொல்லிடுறோம். மற்ற எந்த டீட்டெயிலும் கொடுக்கல. ஸோ ஃபஸ்ட்டு லைப்ரரி லோட் பண்ணலாம். அதாவது ரீட் எக்ஸல் அந்த பேக்கேஜை லோட் பண்ணிட்டோம். இப்போ read underscore Excel function use பண்ணுறோம். அதில் ஃபைல் நேமை கொடுத்துருக்கோம். அப்போ ஒர்க்கிங் டைரக்டரியில் இருக்க ஃபைலை வந்து அது ரீட் பண்ணும், பண்ணி டேட்டாவில் ஸ்டோர் பண்ணிக்கும். டேட்டாவில் ஸ்டோர் பண்ணிடுச்சு. இந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் டேட்டா என்னென்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டிபிள்னு காட்டுது. ஏன்னா அந்த ரீடு அண்டர் ஸ்கோர் எக்ஸல் அப்படின்னு வரும்போது அந்த ஃபங்க்ஷன் ரீட் எக்ஸல் பேக்கேஜ்லேருந்து வருது. அந்த ரீட் எக்ஸல் பேக்கேஜ் வந்து பார்ட் ஆஃப் டைடிவர்ஸ். அதனால் டைடிவர்ஸில் உங்களுக்கு எல்லாமே டிபிளில் ஹேண்டில் ஆகும்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ டிபிள் என்னென்னா இதே மாதிரி தான் மெம்பர்ஸ் காட்டுது, ப்ளஸ் இந்த கேரக்டர் டைப் எல்லாம் காட்டுது. ஓகே, இப்போ பிரிண்ட் பண்ணிங்கன்னா டிபிள் will print neatly. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு title, year, Bond actor, director இதெல்லாம் கிடைக்கிது. ப்ளஸ் உங்களுக்கு கேரக்டர் டைப் கிடைக்கிது. ப்ளஸ் 10 ரோஸ் மட்டும் காட்டுது. இதே டேட்டா ஃப்ரேம் பிரிண்ட் பண்ணிங்கன்னா மொத்த டேட்டாவும் காட்டும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போகும், படிக்க முடியாது. இப்போ அடுத்ததாக நம்ம ஆர் ஸ்டுடியோலேயே உள்ள ஒரு யூட்டிலிட்டியை பயன்படுத்தி எப்படி இம்போர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இம்போர்ட் டேட்டா செட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன் நம்ம பார்க்கும்போது இதில் from text file base R உள்ள ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி, அதே மாதிரி இன்னொரு டெக்ஸ்ட் ஃபைல் நம்ம ரீட் ஆர்லேருந்து ரீட் ஆர் பேக்கேஜில் உள்ள ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி, அதே மாதிரி எக்ஸல் ஃபைல்லேருந்து எப்படி இம்போர்ட் பண்ணுறது, தவிர SPSS, SAS, data இந்த சாஃப்ட்வேர்ஸில் க்ரியேட் பண்ணப்பட்ட ஃபைல்ஸ்லேருந்து எப்படி இம்போர்ட் பண்ணுறதுன்னு இங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஃப்ரம் ஸ்டேட்டான்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டயலாக் பாக்ஸ் கிடைக்கும். அந்த டயலாக் பாக்ஸில் அந்த ஸ்டேட்டா ஃபைலை நம்ம எங்கே இருக்குன்றது சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா லைப்ரரி ஹேவன் அப்படின்னு ஒரு லைப்ரரியை லோட் பண்ணுறது, ப்ளஸ் டேட்டா செட்டுக்கு அந்த பேரில் ரீட் அண்டர் ஸ்கோர் ஸ்டேட்டான்ற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி அந்த நம்ம எந்த ஃபைலை சொல்கிறோமோ அந்த ஃபைலை ரீட் பண்ணி இங்கே டேட்டா செட்டுன்ற ஒரு ஆப்ஜெக்டில் ஸ்டோர் பண்ணி அந்த ஆப்ஜெக்டை வியூ பண்ணுற ஃபெசிலிட்டியை இது கொடுக்குது. இப்போ சப்போஸ் நம்ம அதே இம்போர்ட் டேட்டா செட்டில் எஸ்பிஎஸ்எஸ்லேருந்து சொல்கிறோன்னு வச்சுங்க. அப்பவும் லைப்ரரி ஹேவன்லேருந்து read_sav ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணுது. ஆக உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் ஃபைல் நம்ம சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது ஒர்க் பண்ணுது. இப்போ பேஸ் ஆரில் உள்ள பேக்கேஜ் யூஸ் பண்ணி டெக்ஸ்ட் ஃபைல்லேருந்து இம்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லுவோம். அப்போது உடனே எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகிட்டு நம்ம டெக்ஸ்ட் ஃபைல் எதுன்னு கேட்குது. நம்ம டெக்ஸ்ட் ஃபைல் இதுன்னு, இது டிஎஸ்வி ஃபைல், இங்கே ஒரு டெக்ஸ்ட் ஃபைல் வச்சுருக்கோம் பாருங்கள். இதை சூஸ் பண்ணுவோம். ஓகே சொல்லிட்டோம். இப்போ india.population இந்த ஃபைல் நேம் அது. இந்த ஃபைல் நேமில் டேட்டா என்ன இருக்குன்னு காட்டுது. அது டேட்டா ஃப்ரேம் ஆன பிறகு எப்படி ஆகுன்றது இங்கே டிஸ்பிளே பண்ணுறோம். ப்ளஸ் இங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதாவது செப்பரேட்டர் என்ன, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ். டேப் செப்பரேட்டட்னா டேப் செப்பரேட்டட், வேறு வேறு செப்பரேட்டர்ஸ்னால் நம்ம சொல்லணும். அதாவது கமா இருக்கா, ஒயிட் ஸ்பேஸ் இருக்கா, செமி கோலன் இருக்கா, என்ன எந்த செப்பரேட்டரில் இருக்குன்றதை சொல்லணும். இப்போ இதெல்லாம் நம்ம ஒன்றும் ஸ்பெசிஃபை பண்ணுவோம்னா அப்படியே டிஃபால்ட்டாக எடுத்துப்போம். எடுத்துகிட்டு இங்கே மட்டும் இந்தியா பாப் 1ன்னு மாற்றிடுவோம். இதை இந்தியா பாப் 1 அப்படின்னு போட்டுட்டு இம்போர்ட் பண்ண சொல்லுவோம். இம்போர்ட் பண்ணி காட்டுது நமக்கு இந்தியா பாப் 1ன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா 3 காலம் ஹெட்டரை அதுவே க்ரியேட் பண்ணிடுது. பண்ணிவிட்டு டேட்டாவை காட்டுது. இந்த டேட்டாவில் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு 16வது ரோல்லேருந்து தான் டேட்டா தேவை. இந்த நேம்ஸை நாமளே கொடுத்துக்கலாம். அதனால் 15 ரோ வேணான்னு சொல்லிடலாம். அதுதான் நம்ம இந்த கோடில் எழுதியிருக்கோம். அதாவது 1 to 15 rose நமக்கு தேவையில்லை, மற்ற ரோஸ் எல்லாம் வேணும், எல்லா காலம்ஸும் வேணும். அதனால கமா போட்டு ஒன்றும் எழுதலை. இந்தியா பாப் 1ன்ற அந்த டேட்டா செட்லேருந்து இந்த ரோஸை எடுத்து திருப்பி இதே இந்தியா பாப் 1ல் ஸ்டோர் பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இப்போ இந்தியா பாப் 1 ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆயிருக்கு. அது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 16வது ரோல்லேருந்து டேட்டா இருக்குது. மேக்ரோ ட்ரெண்ட்ஸ் இதெல்லாம் இந்த காலம் ஹெட்டரை அதுவே கிரியேட் பண்ணியிருக்கு, ஆரே கிரியேட் பண்ணியிருக்கு. ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம் இப்போது ரோ நேம்ஸ் இந்த ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அதாவது date, dates per thousand, percentage change year on year, இந்த 3 நேம்ஸை நம்ம இந்த காலம்ஸ்க்கு கிரியேட் பண்ணுவோம். அப்போ நேம்ஸ் ஃபங்க்ஷனுக்குள்ளே நாம் இதை அந்த டேட்டா செட் பேர் எழுதி ஒரு கன்கேட்டினேஷன் ஃபங்க்ஷனில் இந்த நேம்ஸ் எல்லாம் போட்டு அசைன் பண்ணுறோம். இப்போ நம்ம போயிட்டு திருப்பி அதையே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேம்ஸ் நம்ம சொன்னபடி நேம்ஸ் வந்துருச்சு, டேட்டா அதே தான் இருக்குது.
ஓகே, இப்போது இந்த டேட் காலம்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த டேட்டாவெல்லாம் நம்ம ரோ நேம்ஸாக மாற்றிடலாம். அதுதான் இங்கே செஞ்சுருக்கோம். Row names of India dot pop one என்ன அப்படின்னா இந்தியா டாட் பாப் ஒன்னுடைய ஃபஸ்ட்டு காலம், எல்லா ரோஸும் ஃபஸ்ட் காலம். இந்த டேட்டாவை எடுத்து இந்த ரோ நேம்ஸாக ஆக்கிடுன்னு சொல்கிறோம். ஸோ இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இப்போ திருப்பி நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த டேட்டாவை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்துருச்சு. இப்போ இனிமேல் இந்த டேட்டாஸ் இந்த டேட் காலம் தேவையில்லை, இந்த ரெண்டு காலம் இருந்தால் போதும். அப்போ இங்கே ரோ நேம்ஸில் டேட்டா உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை தான் நம்ம அடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் எழுதுகிறோம். இந்தியா டாட் பாப் ஒனில் செகண்ட் அண்ட் தேர்ட் காலம் மட்டும் வேணும், எல்லா ரோஸும் வேணும்னு சொல்கிறோம். இப்போ இதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இதை எக்ஸிக்யூட் பண்ணிட்ட உடனே இப்போ திருப்பி இந்தியா பாப் ஒன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் மட்டும் இங்கே வந்து இந்த டேட்டா இங்கே கிடச்சிருச்சு, டேட் இங்கே வந்துருச்சு ரோ நேமில். ஆக இந்த கோடு இம்பார்ட்டண்ட் இல்லை, நம்ம இந்த கோடு டேட்டா இம்போர்ட் பண்ணுற டேட்டாவை எப்படி மேனிப்புலேட் பண்ணலான்றதுக்காக சொன்னது. பட் ஆக்சுவலாக நம்ம இந்த இம்போர்ட் டேட்டா செட்டை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத தான் நம்ம இதில் பார்க்குறோம். ஸோ ஆக இன்றைய செஷனில் நம்ம பேஸ் ஆரில் உள்ள கோட் மற்றும் பேக்கேஜில் உள்ள கோட்ஸ், அதாவது ஃபங்க்ஷன்ஸ் எப்படி நம்ம யூஸ் பண்ணி இம்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். இது தவிர ஆர் ஸ்டுடியோவில் உள்ள இம்போர்ட் டேட்டா செட்டை யூஸ் பண்ணோம்னு சொன்னால் கோடு ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிடுது. அந்த கோடை நம்ம பார்க்க முடியும். கன்சோலில் அந்த கோடு நமக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா டாட் பாப்பன் ரீட் டீலிம்னு நம்ம கோடை எழுதலை, அது ஆட்டோமேட்டிக்காக அது க்ரியேட் பண்ணி அந்த கோடை இங்கே காட்டுது. இப்போ இன்றைய செஷனில் நம்ம டேட்டாவை எப்படி இம்போர்ட் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். அடுத்த செஷனில், அதாவது அடுத்த வீடியோவில் நம்ம டேட்டாவை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதாவது இதுவரையில் டேட்டா செட்டை நம்ம ஆர்லேயே உள்ள டேட்டா செட்ஸ் பார்த்தோம். நமக்கு வேணுன்ற மாதிரி டேட்டாவை எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். வெளியில் உள்ள டேட்டாவை எப்படி இம்போர்ட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்படி கிடைக்கிற டேட்டாவை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, அதை எக்ஸ்ப்ளோரேட்டரி டேட்டா அனாலிசிஸ் சொல்லுவாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் டேட்டான்ற முறையில் நான் அதை வந்து ரெண்டு வீடியோவில் கவர் பண்ணுறேன். இதுதான் இதுக்கு அடுத்த வீடியோ, அதுக்கு அடுத்த வீடியோ. அது இதுவரை இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம்.